இப்போ இடப்பட்ட காலத்தில் சிம்ம ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. பிஃபோர் சனி பயிற்சின்னு ரொம்ப அழகாக ஒரு விஷயம், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வித்தியாசம் தெரியும்னு சொன்னார். உண்மையாகவே ரியலிஸ்டிக். சிம்மராசிக்காரங்க அதிகமான ஆசை, அதிகமான திங்கிங், அதிகமான சிந்தனை. அதே மாதிரி ஜென்மத்தில் வந்து கேது வராரு. மல்டிபிள் தாட்ஸும் மல்டிபிள் ஆன டிசீஸு, மல்டிபிளான சில விஷயங்கள்லாம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மேடம் சொன்ன மாதிரி தர்ம காரியங்களை நிறையா பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போகணும்னு சொன்னார். அதெல்லாம் ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். குறிப்பாக அரசியலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தயவுசெய்து முன்னாடி போய் சேர்ந்துருங்க. அரசியலில் முன்னாடி போய் இருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவ பாடங்கள். ஏன்னா நிறையா நபர்களை பார்க்கலாம். உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வேலைகள்லையும் ஒரு அரசியல் பார்த்துருப்பீங்க. புதுசாக ஒரு விஷயத்தை பாலிடிக்ஸாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இந்த அஷ்டம சனியில் வீடு, இடம், பொருள் இதெல்லாம் சேர்த்து வைங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பின்னாடி நல்ல பலன்கள் இருக்கும். நவக்கிரக வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடுங்க.